இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறது என்னன்றதுன்னா வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள். இது இது வந்து நான் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம தோல் எடுக்கணும். தோல் எடுத்துகிட்டு நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிட்டு நான் ஒரு ஷேப் கட் பண்ணி அதை நம்ம வேக வைக்கணும். அதை நான் உங்களுக்கு எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாரி கட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இப்படி தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மீன் மாரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சாச்சு எல்லாமும். இப்போ வந்து பானில் பானில் வச்சுருக்கிறேன் நான். தண்ணி காயுது. தண்ணிக்குள்ளே நம்ம இதை போடணும். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்தால் நம்ம வந்து மசாலாலாம் போட்டு வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கலர் இப்படியே இருக்கணும், கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுன்றதால வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போடலாம். அங்கே பாருங்கள், ஒரு கல் உப்பு. இது வந்து கருப்பாக ஆகாது, அதுக்காக தான் இந்த கலரில் இப்படியே இருக்குன்றதால நம்ம உப்பு போடணும். உப்பு போட்டால் கலர் சேஞ்ச் ஆகாது, வெள்ளையாகவே இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம விட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதுக்கு என்னென்ன மசாலா நான் போடுறேன்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது தண்ணி. போதும், அவ்வளோதான், எடுத்துடலாம். நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வைக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு பிளேட்டில் நான் மாற்றி வைக்கணும். இதில் மாற்றி வச்சிட்றேன். மாற்றி வச்சுட்டு அடுத்தது வந்து நான் என்ன செய்கிறேன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம மாற்றி வச்சு பானில் வச்சாச்சு. பானில் சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் எண்ணெய் நான் ஊற்றுறேன். ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன போட போகிறோன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், வெறிய மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இது வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, இது ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பூனு சால்ட்டு போடுறேன் நான். அடுத்தது வந்து கறிவேப்பிலை ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, வெங்காயம் வந்து பெரிய சைஸு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணுன்றதுலாம் இல்லை, ஒரு மீடியமாக பண்ணிக்கினா சரியாகும். இதை வந்து நம்ம திருப்பி மாற்றி வைக்க வேண்டியது வேலை வரும், அதுக்காக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும், நம்மளுக்கு ஜாஸ்தி வேணாம். முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம வாழைக்காவை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இங்கே பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணி வச்சாச்சு. வறுத்து எடுத்தாச்சு. சிம்பிளான வேலை இது. பார்க்குறதுக்கு நம்மளுக்கு மீன் வறுத்து வச்சுக்கிற மாதிரியே தெரியும். மீன் நினச்சிடாதீங்க, மீன் இல்லை, வாழைக்காய் இது. எப்படி இருக்குது பாரு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் நல்லா இருக்குது. நாங்கள் செஞ்சுருக்கிறோம். நீங்களும் அதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கும் நல்லாயிருக்கும், பிடிக்கும். பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, சாப்பிடட்டும். நீங்களும் சாப்பிடுங்க.